ஹாய், குட் மார்னிங்மா. தண்ணி எடுத்து வந்தேங்க பாருங்கள், எல்லா இடத்துலையும் தண்ணி எடுத்து அடைச்சி வச்சாச்சு. மழையை பாருங்கள், தூறிக்கிட்டு தான் இருக்குது. அடிச்செல்லாம் மழை ஊற்றலை, ஆனாலும் செம்ம குளிர் தான். இப்போ குளிர் தான் தாங்க முடியல. அப்படி சூடாக ஒரு காப்பியை குடிச்சிட்டு அப்புறம் சமையல் வேலையை ஆரம்பிப்போம். ஹரிஷ் குட்டி எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லுங்கள். அவர் வெளியில் மழை பெய்யுதா என்னன்னு பார்க்க போகிறார். ஹரி காலைல எழுந்துச்சி குளிச்சு அவன் வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. சுடு தண்ணி வச்சு தாங்க குளிப்பாட்டி விட்டேன் பிள்ளைக்கு. மக்களா, தோசை வேண்டாமா, ஓடியா. சமையல் வேலையும் முடிச்சாச்சுங்க. இன்னைக்கு என்ன சமையல் பண்ணால் எல்லாம் கலந்த பொரியல். கத்திரிக்காய் கொஞ்சம் இருந்துச்சு, உருளைக்கிழங்கு ஒன்று இருந்துச்சு, பீட்ரூட் ஒன்று கிடந்துச்சு, எல்லாத்தையும் போட்டு ஒரு பொரியல், சாதம். அபிமா சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க, அப்பமே கிளம்பிட்டா. இந்த தக்காளி சட்னி நேரத்தில் வச்சதில் கொஞ்சம் மிச்சம் இருக்குது. அப்புறம் என்ன வச்சேன், குழம்பு ரசம் வச்சேங்க. அவ்வளோதான். இப்போ தோசைக்கு தொட்டுக்க துவையல். வேலையெல்லாம் முடிஞ்சுதுங்க. பாத்திரம்லாம் தேய்ச்சி அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இனி நாங்கள் சாப்பிட்டு இவங்க பாத்திரம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே வேறு பசிக்கலையா? அங்கே எங்கேயும் நடக்கிற வேலை தான் இனி ஃபுல்லாக.